பாஜக மட்டும் இல்லை, பாஜக கூட்டணிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதியில் கூட முழுமையான பூத் கமிட்டி இவங்களால போட முடியல இந்த தேர்தலில். அப்படி இருக்கும்போது எப்படி பதினாறு சீட்டு பத்து சீட்டுன்னு சொல்லி சாணக்கியா பாண்டே சொல்கிறாப்புல. ஊடகங்கள், அதுவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், டென் டேஸ் அதாவது தேர்தல் இதுங்கும்போது முக்கியமான ஊடகத்தினுடைய முக்கிய ஊடகவியலாளர்கள் ஆஸ்தக், டைம்ஸ் நியூஸ் எக்ஸ் எல்லாமே நீட்டாக போய் உட்காந்து பிரதமர் கூட விருந்து சாப்பிட்றாங்க. இப்படி டிஸ்கஸ் பண்ணி வெளியிடக்கூடிய ஒரு exit poll தானே தவிர இவங்க மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்டு வெளியிட்ட மாதிரி எனக்கு தெரியல. இப்போ பாருங்கள், இரநூத்தி இருபத்தெட்டு கான்ட்ரவர்சி ஸ்பீச் வந்து பிரதமர் உள்துறை அமைச்சர் பேசியிருக்காங்க இந்த முறை. இரநூத்தி இருபத்தெட்டு, ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணல யாருமே. இர சாகிற வரையிலும் பிஜேபி கூட நான் சேர மாட்டேன், பிஜேபி சேர்றது என்பது தற்கொலைக்கு சமமானது, இப்படியெல்லாம் கேட்டவர் இன்றைக்கி பாஜக கூட சேர்ந்துட்டு பாஜக சூப்பர் கட்சி அப்படின்னு சொன்னால் எல்லோரும் உப்பு போட்டு தான் சோறு திங்கிறாங்க. ஓட்டு அவருக்கு போட்டதை நானும் நூறு பேர்கிட்ட கேட்குறேன், யாருக்கு ஓட்டு போட்டேன்னா ஒருத்தன் கூட அண்ணாமலைக்கு போட்டேன்னு சொல்லலை. அப்படி மகாராஷ்டிராவில் பிஜேபி வேட்பாளர் போனால் அச்சு அடி அடின்னு அடிக்கிறானுங்க. பஞ்சாப் சைடு போகவும் முடியல, காஷ்மீரில் வேட்பாளர் நிப்பாட்டல, இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் ஊடகங்களில் ஏழு தொகுதி டெல்லியில் ஜெயிப்பான்னு சொல்கிறதெல்லாம்
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்க
exit poll தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெளியாகிருந்தது. இதில் எல்லா பக்கமும் பார்க்கும்போது மேக்சிமம் நம்பர்ஸ், மேக்சிமம் இல்லை, ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மத்தியில் பாஜக தான் முன்னாடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தபட்ச எண்ணிக்கையாக முந்நூற்றி ஐம்பத்தெட்டு சீட்லேருந்து அதிகபட்சமாக நானூற்றி பதினோரு சீட்டு வரையும் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. இது ரெண்டு பக்கமே விமர்சனங்கள் வந்திருக்கு. ஒரு பக்கம் பாருங்க, நாங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு பாஜக தரப்புலையும், இல்லை இது போலியான ஒரு கருத்து கணிப்பு, இது வந்து ஃபேண்டசியான ஒரு கருத்து கணிப்பு அப்படின்றத காங்கிரஸ் தரப்புலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
விசித்திரமாக இருக்குது இந்த முறை. ஏன்னு சொன்னால் கடந்த ரெண்டு முறை ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ஓரளவுக்கு பாஜக மோடின்ற அந்த பேய் வந்து மக்கள் மத்தியில் வட இந்தியாவில் இருந்தது. அதனால் அவங்க வெற்றி பெற்றாங்கன்னும் போது லாஜிக்காக நம்ம கொஞ்சம் ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த முறை அப்படி எந்த அலையுமே இல்லை. இப்போ டோ டோட்டலாக நீங்கள் இந்தியாவிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தென் மாநிலங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாவே இங்கே வந்து இவங்க அதிகபட்சமாக எவ்வளோ சீட்டு வாங்க முடியும்? நம்முடைய கணிப்புப்படி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே தான் இந்த மொத்த மாநிலங்கள்லேயே இவங்க வாங்க வேண்டிய நிலை.
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இப்போ தமிழ்நாட்டிலே வந்து பதினஞ்சு பதினாறு சீட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு பாராளுமன்ற தொகுதி கூட பாஜகவினுடைய கூட்டணியை நான் சொல்கிறேன், பாஜக மட்டும் இல்லை, பாஜக கூட்டணிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதியில் கூட முழுமையான பூத் கமிட்டி இவங்களால போட முடியல. இந்த தேர்தலில் முழுமையான பூத் கமிட்டியை போட முடியல. அப்படி இருக்கும்போது எப்படி பதினாறு சீட்டு பத்து சீட்டுன்னு சொல்லி சாணக்கியா பாண்டே சொல்கிறாப்புல, ஆனால் இந்தியா டுடே உட்பட மற்ற இது வந்து பதினாறு சீட்டு வாங்குவாங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் வேறு ஏதோ ஒரு சந்தேகத்தை நமக்கு வந்து இது சும்மா இது கிண்டல் கேலிமாக பார்த்துட்டு நம்ம கடந்து போயிட முடியாது. வேறு ஒரு சந்தேகமும் நமக்கு எழுவுது. ஏன்னு சொன்னால், அதில் ஏற்கனவே தொடர்ந்து இப்போ வட இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுநல வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. இவிஎம் மிஷின் மேலே சந்தேகம், நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுநல, அதில் ஒரு வழக்கு தான் எடுத்து விசாரித்தாங்க. அவ்வளோ வழக்குகள் இருக்குது. அப்போ மக்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் வந்து கடந்த அஞ்சு மாநில தேர்தல் நடந்தது பார்த்தீங்களா, அதாவது மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் உட்பட அஞ்சு மாநில தேர்தல். அந்த தேர்தலின் போது தேர்தலுக்கு முன்னாடி வந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா காங்கிரஸ் தான் மகாபெரிய மிகப்பெரிய வெற்றி பெறும்னு இருந்தது. ராஜஸ்தானில் கூட, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் எல்லாமே வந்து வெற்றி பெறும். ஆனால் பாஜக வெற்றி பெற்றது. அப்போது அந்த நேரத்தில் இந்தியா டுடே, ஆஸ்தக் போன்ற நெறியாளர்கள் இதேமாரி வார் ரூமில் உட்காந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணி இப்போ ஜாலியாக பேசிக்கிற வீடியோவும் வெளியே வந்தது. அப்போ இந்தியா டுடே ராகுல் கன்வா கிட்ட வந்து கேட்குறாங்க, டூ ஃபார்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லி எக்ஸாக்ட்லியாக போட்டிருக்கேன், இப்போ நாளைக்கு இந்த இந்த தொகுதிகள் வெற்றி பெற்றாங்கன்னா நூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் நூற்றி நாற்பத்தி நாலுன்னு போட்டிருக்கேன், அப்போ நாற்பத்தாறுன்னு, இது நாளைக்கு ஜெயிச்சுட்டா நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் வருமே மக்கள் மீது, அது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லா ஊடகங்களும் நூற்றி பத்து நூற்றி அஞ்சு அப்படின்னு சொல்லி வெளியிட்டாங்க, அதாவது மத்திய பிரதேசத்தில். ஆனால் இந்தியா டுடே மட்டும், ஆஸ்தாக் இந்தியா டுடே மட்டும்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி நாற்பத்தாறுக்கு வெல்லுவாங்க, அதுவும் நாற்பத்தாறுன்னு சொல்லி கரெக்டாக சொன்னாங்க. அதேமாரி வந்து அந்த தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி நாற்பத்தாறு வென்று அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. இதனாலே வந்து வட இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு இந்த இவிஎம் மிஷின் மீது ஒரு சந்தேகம் வந்து நிறைய வந்துச்சு, புரியுதுங்களா? நிறைய வந்துச்சு.
ஊடகங்களை வச்சு ஒரு ப்ரொபகண்டா செட் பண்ணிட்டு அதன் மூலமா இவிஎம் பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், பயன்படுத்துகிறேன் அப்படிதான். அதாவது இப்போ இப்போ அது ஊடகங்கள் மூலியமாக வச்சு ப்ரொபகண்டா செட் பண்ணாமல் அவங்க இவிஎம்மை பயன்படுத்துகிறாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு புரட்சியில் போய் வெடிக்கும், மக்கள் புரட்சியில் போய் வெடிக்கும். ஊடகங்கள், அதுவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், டென் டேஸ், அதாவது தேர்தல் இதுங்கும்போது முக்கியமான ஊடகத்தினுடைய முக்கிய ஊடகவியலாளர்கள் ஆஸ்தக், டைம்ஸ் now, news X எல்லாமே இந்த எல்லாமே கம்ப்ளீட்டாக போய் உட்காந்து பிரதமர் கூட விருந்து சாப்பிட்றாங்க.
இந்தியா டுடே
அவங்க கூட ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கார் பிரதமர்.
அது ஒரு மரியாதை நிமித்தமான மீட்டிங்காக கூட இருந்திருக்கலாம்ல சார்.
இல்லை, அதுக்கு பிறகு அவங்க வெளியிடக்கூடிய அந்த கருத்து கணிப்பு, இவங்க தானே மெயின். இப்போ இவங்களுடைய கருத்து கணிப்பு வச்சு தான் நீங்கள் நானும் எதோ அள்ளி வீசுகிறாங்க ஒரு ஊருக்கு. யாருமே வந்து கருத்து கணிப்புன்னு மக்கள்கிட்ட போய் என்ன நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, என்ன போடுவீங்க அப்படி யாருமே இவங்க வந்து கருத்து கணிப்பு இது பண்ணல. இப்படி உட்காந்து ரவுண்ட் டேபிளில் உட்காந்துக்கிட்டு ஏசி ரூமில் இந்த தொகுதி இந்த தொகுதியில் எந்த கேஸ்ட்டு ஓட்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது பாஜக சார்பாக எந்த கேஸ்ட்டு வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்க, காங்கிரஸ் சார்பாக எந்த கேஸ்ட் வேட்பாளர், இப்படி தான் அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணி இந்த கருத்து கணிப்புன்னு சொல்லி எக்ஸிட் போலுன்னு வெளியிடுறத தவிர இவங்க வந்து உண்மையிலே போய் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு போட்டு வரக்கூடிய மக்கள்கிட்ட ஓ கேட்டு அந்த எக்ஸிட் போல் மாதிரி தெரியல. ஏன்னு சொன்னால் நம்மளும் வந்து ஃபுல்லாக சுற்றுறோம், எங்கேயுமே எக்ஸிட் போல் இது எடுக்கிறதா தெரியல. அப்படிங்கும்போது இது எப்படி புள்ளி வரை, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க எக்ஸிட் போல் வெளியிடக்கூடிய அந்த தேதியில் ஐம்பத்தாறு தொகுதிக்கு தேர்தல் நடக்குது. தேர்தல் நடத்தி முடித்த அடுத்த செகண்டே இவங்க வந்து எக்ஸிட் போலுன்னு வெளியிடுறாங்க.
சார் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ லாஸ்ட்டில் நடந்த ஐம் ஐம்பத்தாறு தொகுதிக்கு நடந்த ஒரு விஷயத்தில் கள பணியாளர்கள் நாங்கள் முன்னாடி அனுப்பிச்சிருவோம். அப்போ அன்னைக்கு தேதிக்கு இப்போ குறைந்தபட்சமாக ஒரு ஒரு லட்சம் எடுத்திருக்காங்கன்னா, சாம்பிள்ஸ் எடுத்திருக்காங்கன்னா ஒரு தொகுதிக்கு ஆயிரம் தானே சார் எடுத்திருப்பாங்க. ஆயிரம் சாம்பிள்ஸ் தானே. இப்போ காலையிலேருந்து வர்றவங்ககிட்ட ஒரு ஆயிரம் சாம்பிள்ஸ் எடுக்கிறதுக்கு காலையில் போலிங் ஆரம்பிச்சதுலேருந்து ஈவினிங்குள்ளே எடுத்துட முடியாதா?
அதுதான் தம்பி, நீங்கள் வந்து நானே இப்போ தேர்தலில் ஓட்டு போட்டேன், நீங்களும் போட்டிருக்கீங்க, நானும் போட்டேன். நானும் வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன் அந்த தொகுதி கீதி ஓரளவுக்கு. ஒருத்தன் கூட கண்ணில் கிடைக்கல. ஓட்டு போடும்போது ஒரு மே ஊடகம் கூட வந்து கண்ணில் கிடைக்கல. ஊடகங்கள் எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த வேட்பாளர் வந்து ஓட்டு போடுற போது ஊடகங்கள் வராங்க. அப்புறம் வந்து மெயின் விஐபி, விவிஐபி, இந்த கூத்தாடிகள், இந்த மாதிரி நபர்கள் வந்து ஓட்டு போடும்போது தான் அந்த ஊடகங்கள் வருதே தவிர மற்ற எங்கேயுமே வந்து இது போல் வந்து இவங்க வந்து கருத்து கெட்ட நிலை பார்க்கலையே. நம்ம பார்த்து இருந்தால் இப்படி நடக்குது, நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இவங்க எல்லாமே இந்த இந்த வார் ரூமில் உட்காந்து தான் இவங்க டிஸ்கஸ் பண்ணுறது. எப்படின்னு சொன்னால், இந்த தொகுதியில் ஜாதி ரீதியாக, மத ரீதியாக யார் வேட்பாளர், அவர் எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்காரு, இவங்க நம்ம நீங்கள் நானும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். இப்போ மத்திய சென்னை யார் வேட்பாளர்? தயாநிதி மாறன். சரி, தயாநிதி மாறன் எவ்வளோ செலவு பண்ணுவாப்புல அப்படின்னு டிஸ்கஸ். அப்புறம் தயாநிதி மாறனுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குங்க? அப்போ வந்து சிறுபான்மை முஸ்லீம்கள் உட்பட திமுக கூட்டணி, ரெண்டாவது காங்கிரஸ், ப இது விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இப்படி இந்த ஓட் பேங்கினுடைய இது இது எல்லாம் நம்ம வச்சு கணிச்சு மத்திய சென்னையில் வந்து இவர் தாங்க ஒரு பர்சன்டேஜ் இவ்வளோ, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் போடுவோம். அடுத்த நிலை யார் இருக்குது? அதிமுக. அடுத்த நிலை யாருக்கு? பாஜக. அப்போ இவங்களுக்கு இவ்வளோ பர்சன்ட் போடுவோம், இவங்களுடைய இந்த ஓட்டு, இந்த ஓட்டு, இந்த ஓட்டு, இவங்க கூட்டணி கட்சி, இப்படி டிஸ்கஸ் பண்ணி வெளியிடக்கூடிய ஒரு போ இது எக்ஸிட் போல் தானே தவிர இவங்க மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்டு வெளியிட்ட மாதிரி எனக்கு தெரியல.
ஆனால் அப்படி இருந்தாலுமே அந்த கருத்து கணிப்பு எல்லாத்துலேயுமே தமிழ்நாட்டில் டிஎம்கே தான் மெஜாரிட்டி. ஒரு தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் இவ்வளோ தூரத்துக்கு போட்டிருக்காங்கல்ல. கருத்து கணிப்பு மக்கள்கிட்ட கேட்காம அவங்களே உட்காந்து போடுறாங்கன்னா இங்கே பாஜகவுக்கு என்ன நம்பர்ஸ் வேணால் போட்டிருக்கலாமே சார். ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் நமக்கு இந்த தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்?
அதுதாங்க இப்போ நாம் இங்கே உட்காந்து பேசணும் இல்லை. இப்போ மத்திய சென்னையில் யார்? உதய உதயநிதி ஸ்டாலின், இவர் தயாநிதி மாறன். அப்போ தயாநிதி மாறன் தான் ஜெயிப்பாருன்னு நமக்கே தெரியுது இல்லைங்களா? ஏன்னு சொன்னால் அவ்வளோ ஃபுல்லாக பணத்தை இறக்குறாரு. ப்ளஸ் வந்து ஆப்போசிட்டு கேண்டிடேட் யார் யார் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது இவங்களுக்கு வரக்கூடிய ஓட்டு வங்கி என்னன்றது நம்ம பார்க்குறோம். டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்து நம்ம முடிவு பண்ணுறோம். இது தேர்தலுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி, இந்த மாதிரி உட்காந்து முடிவு பண்ணுறது தான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கருத்து கணிப்பை திமுக கூட்டணி அப்படின்னு சொல்லி வெளியிடுறாங்க. இப்போ இதுலேயும் சில பேர் சொல்கிறாங்க, இவிஎம் மிஷின் நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி இவிஎம் மிஷின் இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் திமுக இவ்வளோ வெற்றி பெற பாஜக விடாது இல்லை அப்படின்றாங்க. ஆனால் அது எல்லா சந்தேகம் வந்துடக்கூடாது இல்லையா, ஒட்டு மொத்தமாக சந்தேகம். ஏன்னா இங்கே வந்து முழுக்க முழுக்க இப்போ பத்து சீட்டு ஜெயிக்குவான்னும் போது நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படும்.
இப்போ ஒருவேளை அந்த கருத்து கணிப்பு மாறிடுச்சு, காங்கிரஸ் கூட்டணி கட்சி அதிகபட்சமான வாக்குகளை பெற்றுச்சு அப்படின்னா இந்த இவிஎம் மறுபடியும் பேசுவாங்களா?
இல்லை, இவிஎம் மிஷின் வந்து அதாவது இந்த இவிஎம் மிஷினை ஆரம்பித்து ஜப்பானே தூக்கி வீசிட்டான்.
அதை தூக்கி வீசிட்டாங்க சார். இப்போ உச்ச நீதிமன்றத்திலே கேஸ் இருக்கு. நம்ம இதை பயன்படுத்துறது சரியா தவறான்றது அந்த விவாதம் நான் கேட்கல.
ஆமாம்,
இப்போ ஒருவேளை இந்த கருத்து கணிப்பு எல்லாம் ஃபேக் ஆயிடுச்சு, இந்த மெஜாரிட்டி ஓட் ஓட் பர்சன்டேஜோ மெஜாரிட்டி சீட்டோ வந்து காங்கிரஸ் வென்றுச்சுன்னா மறுபடியும் இந்த இவிஎம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுக்கு காங்கிரஸோ காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை நம்மளே அதை பேச மாட்டோம் இல்லையா? ஏன்னு சொன்னால் இன்றைக்கி இல்லை இல்லை உண்மையிலே சொல்கிறேன். ஏன்னா நேச்சுரல் அது. ஏன்னா இன்றைக்கி அவங்க அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. இப்போ பாருங்கள், இரநூத்தி இருபத்தெட்டு கான்ட்ரவர்சி ஸ்பீச் வந்து பிரதமர், உள்துறை அமைச்சர் பேசியிருக்காங்க. இந்த முறை இரநூத்தி இருபத்தெட்டு இடத்துல வந்து பிரதமர், உள்துறை அமைச்சர் உட்பட முக்கிய தலைவர்கள் பேசியிருக்காங்க. பாஜகவுடைய முக்கிய தலைவர் ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணல யாருமே. இரநூத்தி இருபத்தெட்டு கிட்ட வந்து பேசியிருக்காங்க. கான்ட்ரவர்சி, கான்ட்ரவர்சின்னு சாதாரண இல்லை, இரண்டு மதங்களுக்கு உண்டான மோதல்களை உருவாக்கக்கூடிய பேச்சுக்களாக பேசியிருக்காங்க. ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணல. இதுக்கு என்ன பண்ணால், இவங்க பேசின பேச்சுக்கு வேறு எதுனா நேர்மையான உண்மையான தேர்தல் ஆணையராக இருந்திருந்தால் இவங்களுக்கு டி டிமோஷன், அதாவது அவங்களுக்கு தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தகுதியை ரத்து பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. சாதாரணமான பேச்சு இல்லை. அப்படிங்கும்போது ஒரு சாதாரணமான வழக்கு கூட அவங்க மேலே போடல இல்லை. அப்போ தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க அவங்க சொல்படி அவங்க நம்முடைய குடும்பம் அப்படின்ற மாதிரி தானே அவங்க இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த exit poll போல் மூலியமாக வந்து செய்திகளை வந்து மக்கள் மத்தியில் பரப்ப விட்டு அதன் பிறகு தேர்தல் ஆணையம் இவிஎம் மூலியமாக இவங்க வந்து வாக்குகளை மாற்றுவாங்களோ அப்படின்ற சந்தேகம் இருக்குன்னு சொன்னால், இது சந்தேகப்படுறதுக்கு அநேகமான வாய்ப்புகள் தானே அதிகமாக இருக்குது. வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியல. இல்லை
பிரபல பத்திரிகையாளர் ரஜ்பித் சராதேஸ், உங்களுக்கு அவரை நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவரோட ஒய்ஃப் வந்து மம்தா பானர்ஜி கட்சியில் எம்பியாக இருக்காங்க. அவர் ரொம்ப வருஷங்களாக முக்கிய பத்திரிகையாளராக இருக்கார். அவர் வந்து அவர் எடுத்துக்கிட்ட நிலைப்பாடுலேருந்து என்றைக்குமே மாறினதில்லை. ஆனால் இந்த முறை அவர் வந்து பிஜேபி தான் வெல்லுன்றாரு. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ்க்காக வேலை பார்க்கறதுக்கு தயாராக இருந்த ஒருத்தர் வந்து பிஜேபி தான் வெல்லுங்கிறாரு. ஸோ இவங்களோட இந்த கூட்டணி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதாங்க. இப்போ என்னன்னு சொன்னால், பெரும்பாலும் வந்து ஊடகங்கள், சோசியல் மீடியாவில் வரக்கூடிய தகவல்கள், இதை வச்சு முடிவுக்கு வந்துடுறாங்க. இதுதான் இதுதான்ற ஒரு ஒரு விதமான மனுஷனை வந்து ஒரு விதமான ஒரு ஒரு இதுக்கு தள்ளப்படுறாங்க மனுஷனை. தள்ளப்படும் போது அப்போ அவங்க வந்து அவங்களும் உன்னையும் வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்கள் இல்லையே, எல்லாம் மறைவான விஷயம் எல்லாமே கண்ணை மூட்டை எல்லாமே அவங்களுக்கு தெரியறதுக்கு. அவங்களும் சாதாரண நம்மளை போன்ற மனிதர்கள் தானே. அப்போ இந்த ஊடகங்கள் சோசியல் மீடியாவில் தொடர்ந்து அதை இப்போது நீங்கள் சோசியல் இப்போது இந்த ஊடகங்களில் செய்தி வந்தது, முக்கியமான பாஜக ஊடகங்கள்னே சொல்லலாம், அது ஊடகங்களில் செய்தி வந்தது. இதை சன் டிவி உட்பட எல்லாமே ப்ரொமோட் பண்ண தானே செய்யும்.
அவங்க அப்படியே எடுத்து போட்டாங்க போட்டாங்க.
போட்டாங்களா இல்லையா? அப்போ சன் டிவி போட்டாங்க, இங்கேயே சொல்கிறேன், சன் டிவி போட்டாங்க, புதிய தலைமுறை, எல்லா தொலைக்காட்சிகளும் அவங்கவுங்க அவங்களுக்கு பங்களிப்புக்கு வந்து போட்டாங்க, செய்தியாக போட்டாங்க. அது புரியுதுங்களா? அப்போ இதை வந்து சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸாக இருக்கக்கூடிய சில நபர்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் வந்து தவறாகவோ எதிர்மறையான கருத்தை சொல்லி நாம் நோஸ்கட் பண்ணுறதோட நாம் வந்து இது இப்படி அப்படியே போயிடுவோம் அப்படின்னு நினச்சி வெளியிடலாம் இல்லைங்களா? பிரசாந்த் கிஷோர் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், காங்கிரஸுக்கு எங்கிட்ட ஒப்படைங்க, நான் வேட்பாளர் நிப்பாட்டுவேன் அப்படின்ற சில பேரங்கள் பேசப்பட்டது. அவங்க அதுக்கு ஒத்துக்கல. அவங்க காங்கிரஸ் நீ வேலை வேணால் செய், ஆனால் வந்து உங்ககிட்டயே மொத்தம் ஒப்படைச்சிட்டு நாங்கள் உட்கார்றதுக்கு நாங்கள் தயார் இல்லைன்ட்டாங்க. அதனால தான் அவர் என்ன பண்ணார், விரக்தியில் வந்தது. அதன் பிறகு காங்கிரஸுக்கு எதிராக பாஜகவுக்கு ஆதரவாக அவர் வந்து பீகாரில் போனால் ஒரு பேச்சு பேசுவார், அகில இந்திய அரசியல்னா ஒரு பேச்சு பேசுவார், அப்படி தான் பேசிகிட்டு இருக்கார். இப்போ சமீபமாக ஒன்ஸ் அப்பான் அந்த டைமில் வந்து அவர் காசு வாங்குவார், அவங்களுக்கு வேலை செய்வார். அதன் பிறகு தன்னிச்சையாக சுயமாக சிந்திச்சு வேலை செய்கிறேன்னு சொல்லி பீகாரில் கிரவுண்ட் பாலிட்டிக்ஸில் வந்து, அதாவது அரசியலில் இறங்கி நம்ம போராட்டம் கிராட்டம் சொல்லி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருடைய நிலை வந்து மாறிடுச்சு, நிறைய மாறிடுச்சு அவருக்கு. அதனால் நம்ம இதெல்லாம் வச்சு அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க இல்லை, முழுக்க முழுக்க ஏதோ ஒரு சந்தேகம் வந்து இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து புல்வாமா தாக்குதல் நடந்தது. அந்த புல்வாமா தாக்குதல் நாற்பது வீர் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. அந்த நாற்பது இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதுக்கு மோடி தான் காரணம்னு சொல்லிட்டு முன்னாள் காஷ்மீருடைய ஆளுநர் சத்யபால் சிங் மாலிக் இன்ன வரையிலும் பேசிட்டு வர்றார்.
ஏற்கனவே நாங்கள் வார்னிங் கொடுத்தோம், தகுந்த பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்றது தான் அவர் சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இல்லை, வார்னிங் மட்டும் இல்லை, அது அந்த இடத்துல தேவையில்லாமல் அனுப்புனாங்க, வேணான்னு சொன்னோம், எவ்வளோ சொல்லி, அப்போ அந்த கொலைக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. யார்? சத்யபால் சிங் மாலிக் சொல்கிறார். சரி, சத்யபால் சிங் மாலிக் ஆளுநராக இருந்தார், அவர் ஆளுநராக இருந்து கழட்டி விட்டாங்க, அதனால் விரக்தியில் சொல்கிறாருன்னு நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் மகாராஷ்டிராவினுடைய காவல்துறை இன்றைக்கி ரீபப்ளிக் டிவியினுடைய நெறியாளர் அர்ணாப் கோஸ்வாமியை கைது பண்ணும்போது அவருடைய வாட்ஸ் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறாங்க.
WhatsApp conversation
conversation check check பண்ணும்போது என்ன ஆகுது, அப்போ வந்து பாபா அணு ஆராய்ச்சி மையத்தினுடைய முன்னாள் தலைவர் குப்தாவும் கோசாமி அர்ணாப் கோஸ்வாமியும் பேசிக்கிட்டே அந்த இது உரையாடல். அப்போ அதில் வந்து என்னென்னா, ஜி டூ தௌசண்ட் நைன்டீனில் மிகப்பெரிய ஹேட்ரிக் அடிப்பார். எப்படி? இல்லை ஒரு பிளான் இருக்குது. என்ன பிளான்? அந்த பிளான் நடக்கும், நடந்து முடிஞ்சோடனே பாகிஸ்தான் மீது ஒரு அட்டாக் நடக்கும். இவ்வளவும் இருக்குது அந்த கான்ட்ரவர்சி.
பார்த்தீங்களா நீங்கள்? இன்றைக்கி கூட கூகுளில் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், இருக்குது.
பார்த்துருக்கேன் சார், பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அப்படி இருக்கும். அதேமாரி வந்து அந்த புல்வாமா தாக்குதல் நடந்து இந்தியா முழுக்க வந்து பாகிஸ்தான் முஸ்லீம் அப்படின்ற ஒரு கான்ட்ர ஒரு விதமான ஒரு ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குனாங்க. பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தாங்க, ஜெயித்தாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா தரேன்னு சொன்னாங்க. அப்புறமா என்ன சொன்னாங்க, ஜும்லா ஜும்லான்னாங்க, வருஷத்துக்கு ரெண்டு கோடினாங்க, இப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க.
ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு
ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அப்படி எந்த அலையுமே இல்லை, எந்த அலையுமே இல்லை. பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் வேட்பாளரே நிப்பாட்டலைங்க, வேட்பாளரே நிப்பாட்டலை. பஞ்சாபில் அவங்களால ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது. அதேமாதிரி டெல்லி கூட ஜெயிக்க முடியாது, ஹரியானாவும் ஜெயிக்க முடியாது. அப்படி வந்து விரக்தியின் உச்சத்தில் இருக்க மக்கள். ஆனால் இந்த கருத்து ஆனால் இந்த கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெல்லியில் ஏழு சீட்டு மொத்தம் ஜெயிக்கிறாங்களாம், பஞ்சாபில் அதேமாரி வந்து இருபது பாதிக்கு மேலே ஜெயிக்கிறாங்களாம், ஹரியானாலே அதேமாரி பாதிக்கு மேலே ஜெயிக்கிறாங்க.
இங்கேயுமே தமிழ்நாடு
இந்த எக்ஸிட் போலில் ஃபுல்லாகவே வருது. இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ ஏதோ ஒரு திட்டத்தில் இருக்காங்க போல இருக்கு இவங்க. அதனால தான் வந்து இந்த ஊடகங்களும் அதுக்கு முன்மொழிகிற மாதிரி இப்படி வந்து exit poll வெளியிட்டிருக்காங்க போல இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் சந்தேகம் சந்தேகமாக போயிட்டே இருக்குது.
சார், இந்த கருத்து கணிப்பு அப்படின்றது இப்போ நம்ம ஒரு சாராராக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த கருத்து கணிப்பில் வாஜ்பாய் அவர்கள் இந்தியா சைனிங்கிற ஒரு இதை கொண்டு வந்து, ஸோ அப்போ வந்த கருத்து கணிப்படி இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி எழுபத்தைந்து சீட்டுகள் வந்து என்டிஏ வெல்லுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நடந்தது நூற்றி எண்பத்தி ஏழு சீட்டு தான் வென்றாங்க. அப்போது அப்போ நடந்தது வேற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க அப்பயுமே பிஜேபிக்கு ஆதரவாக தான் இருக்குது, ஆனால் நடந்தது வேற மாதிரி இருக்குது. இப்போவும் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்குது, நடக்கிறது வேற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, அது அந்த நேரம்லாம் வேறங்க. இப்போ என்ன கருத்து கணிப்பு கூட செட்டிங்கு, ஓட்டு அந்த இவிஎம் மிஷின் செட்டிங் எல்லாமே செட்டிங்கு. இன்றைக்கி தேர்தல் ஆணையம் முதல் கொண்டு கருத்து கணிப்பு எல்லாமே ஒரு செட்டிங். முன்னாடி வந்து எதுவுமே செட்டிங் இல்லை, நேச்சுரலாக இருந்தது. நீங்கள் போனீங்க, மைக்கு தூக்கிட்டு தெரு தெருவாக போனீங்க, கருத்து எடுத்தீங்க, ஒரு நாலு தொகுதிக்கு செய்தியை வெளியிட்டீங்க. அதேமாரி வந்து இல்லைன்னு சொன்னால் சென்ட்ரல் ஏஜென்சி உங்களை தொடர்பு கொண்டு இந்த தொகுதியினுடைய ஃபுல் ரிசல்ட் எடுத்து எனக்கு கொடுன்னு சொன்னாங்க. நீங்கள் போனீங்க, எடுத்தீங்க, அந்த சென்ட்ரல் ஏஜென்சி கொடுத்தீங்க. அப்படியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் அதாவது இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொன்னால் அல்லது முக்கியமான ஒரு ஏஜென்சி எடுத்து கருத்து கணிப்பு எடுக்குதுன்னு சொன்னால் அதை வந்து எல்லா இந்தியா முழுக்க எல்லா தொகுதியிலுமே என்ன அவங்க வந்து ஒவ்வொரு செட்டப் பண்ணி அங்கங்கே இருக்கக்கூடிய நபர்கள் மூலிமா பணத்தை கொடுத்து அவங்களுக்கு வந்து வேலை வாங்கி அவங்க அந்த கருத்து கணிப்பு எடுத்து அதில் அவங்க கொஞ்சம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவே அறிவித்தாங்க கருத்து கணிப்பில். இப்போல்லாம் அப்படி பண்ணுறது இல்லை. இப்போ எல்லாம் வார் ரூமில் உட்காந்துக்கிட்டே முடிவு எடுத்துருது. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க பிரதமர் அதுக்கு முன்னாடி பிரதமர்கிட்ட உட்காந்து இவங்க இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அந்த ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டு பேசுகிறது சிலது மட்டும்தான் வீடியோக்களை வந்தது.
முஸ்லீம்களை பற்றி ஏன் திட்டுறீங்க, இது போன்ற கான்ட்ரவர்சி மட்டும்தான் வீடியோக்கெல்லாம் வந்தது. மற்றது வேறு என்னென்ன அவங்க பேசுனாங்க, கருத்து கணிப்பு எப்படி எப்படி வெளியிடுன்னு சொன்னாங்க. அப்போ அந்த கருத்து கணிப்பு நாங்கள் வெளியிட்டுறோம், நாளைக்கு அந்த ஈக்குவல் வரலைன்னு சொன்னால் நீங்கள் அது கவலைப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மேபி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இந்தியா டுடே இருக்கட்டும், ஆஸ்தக் இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் மிக முக்கியமான ஒரு பிரபலமான ஊடகங்கள், அந்த ஊடகங்களே இந்த அளவுக்கு எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு வெளியிட்டு இருக்கும்போது
அது எப்படி சார்? அதான் கேட்குறேன். இப்போ வந்து மோடி அவர்களுக்கு முன்னாடி இருந்தே இருக்கிற முன்னணி ஊடகங்கள் இது. இப்போ இந்தியா டுடேவாக இருக்கட்டும், ஆஜ் தக்கா இருக்கட்டும், டைம்ஸ் நோவாக இருக்கட்டும், இது எல்லாமே முன்னாடி இருந்து இருக்க ஊடகங்கள். அது ஒரு கட்சி ஆட்சியில் இருக்க அந்த ஐந்து வருடங்களுக்கு வேணால் ஒரு ஒரு ஓரளவுக்கு பாலிசாக இருக்கலாம். ஆனால் அந்த தேர்தல் சமயத்தில் இவங்களால மிரட்டியோ இல்லை பணத்துக்கு விலை போயோ ஊடகங்கள் விலை போக வாய்ப்பு இருக்கா?
அதாவது அவங்க அந்த கொள்கைக்கு உட்பட்டவர்களாக இருந்தாங்க. அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், பாஜக சித்தாந்த கொள்கைக்கு உட்பட்டவர்களாக இருந்தாங்க. இப்போ ராகுல் கன்வாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதி. ஊடகங்கள் முன்னாடி ஆரம்பிச்சிருக்கலாம், பின்னாடி ஆரம்பிச்சிருக்கலாம், பட் அந்த கொள்கைக்கு உட்பட்டவர்களாக இருந்தாங்கன்னா அப்போ இது
எல்லா சேனலுமே சார், எல்லா சேனலுமே கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு சேனல் விட்டுருக்காங்க.
பின்ன யார் கையில் இருக்குது? ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு சேனல் இருக்குதுன்னு சொல்லுங்கள். அந்த என்டிடிவி மட்டும் இருந்தது ஷேர் ஹோட்டலில் ஓரளவுக்கு செய்திகளை வந்து நடுநிலையாக வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதையும் கூட அதானி வாங்கிட்டார், அவருடைய மோடியுடைய எல்லா ஷேரையும் வாங்கிட்டார். அப்போ இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஊடகம் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் குறைஞ்சி ஒரு நூறு நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி ரூபாய் தேவைப்படும். மாதம் ஐம்பதுலேருந்து ஒரு கோடி ரூபாய் சம்பளத்தை கொடுக்கணும். இதெல்லாம் எப்படி உங்களால் கொடுக்க முடியுமா, என்னால் கொடுக்க முடியுமா? இல்லை யார் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு டிவி ஆரம்பித்தா அவங்களால இதுக்கு கொடுக்க முடியுமா? முடியாது. அப்படியே டிவின்னு ஆரம்பித்தாலும் த இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது பாருங்கள், தமிழன் டிவி போல், when TV, இது போல் நம்ம இதுதான் வந்து காணாமல் போயிடுவாங்க.
பேசிக்காக லோக்கல் சேனல் மட்டும்தான் நம்மளால்.
அப்போது இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கப் இருந்து ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிச்ச விளைவு தான் இன்றைக்கி இப்படி வந்து இவங்களால் வந்து ஒரு கருத்தை வந்து சொல்ல முடியுது. ஏன்னா எங்க ராகுல் காந்தி சொல்கிறார், ஓப்பன் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார், வாங்குகிற செய்தியை அஞ்சு பைசாக்கு அளவுக்காவது ஒரு அஞ்சு பர்சன்டாச்சும் வெளியிடுங்கடா அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கிட்ட கேட்குறாங்க. ராகுல் காந்தி யார்? சுமார் மூன்று பிரதமர்களுடைய மடியில் பிறந்து வளர்ந்த ஒரு நபர். இன்றைக்கி ஒரு தேசிய கட்சியினுடைய முக்கிய தலைவர். அவர் சொல்கிறார், ஊடகங்கள் ஒரு அஞ்சு பைசாக்காச்சும் செய்திகளை வெளியிடுங்கய்யா. அவருடைய நடைப்பயணம் கூட எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் காட்டலையே. சோசியல் மீடியாவில் தான், நான் யூடியூப்பு, வலைதள தொலைக்காட்சி இது போல் சோசியல் மீடியாவில் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ரீச் ஆனது.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் ஓகே, அவங்க சொல்கிறதுல ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது தமிழ்நாட்டோட கருத்து கணிப்பு. இதில் வந்து தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும், இப்போ பாண்டே அவர்கள்லாம் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட பத்து இடங்கள்ல இழுபறி நிலவுது அப்படின்னு சொல்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் பிஜேபியால் கால் ஊன்ற முடியுமா?
ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் பிஜேபி ஓட்டு சதவீதம் மூணு சதவீதத்துக்கு மேலே ஏறவும் இல்லை, இறங்கவும் இல்லை, அப்படி தான் இருக்குது. புரிஞ்சுங்களா? இவங்க அதிமுக ஓட் பேங்க் அதிமுக கிட்ட தான் இருக்குது. இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட், பிஜேபி கூட்டம் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தது.
ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து டிடிவி தினகரன் கூட கொஞ்சம் ஓட் பேங்க் இருக்குது, அவர் சேர்ந்து. இதை தவிர பாஜக கூட்டணியில் யாருக்கும் ஓட் பேங்க்கெல்லாம் இல்லை.
டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம்ன்றது அவங்க ஒரு சமூகத்தோட ரெப்ரசன்டேஷனாக பார்க்கப்படுறாங்கல்ல. இப்போ நம்ம ஜென்ரலாக அவங்கள வந்து பார்க்கும்போது அவங்க ஏடிஎம்கேலேருந்து பிரிந்து போன நபர்கள்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இவங்க சார்பாக ஒரு சிலர் இருக்காங்க, இவங்க சார்பாக ஒரு சிலர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏடிஎம்கே ரெண்டாக பிரிஞ்ச மாதிரி தானே அதை பார்க்கும்போது பாதி ஏடிஎம்கே அங்கே தானே இருக்க மாதிரி இருக்குல்ல சார்.
இல்லை பாதியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் முன்ன கடந்த தேர்தல் ரெண்டு தேர்தல்லையும் அவர் எவ்வளோ ஓட் பேங்க் வாங்கினார் டிடிவின்றது தெரியும். ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கி போதும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிடிவி தினகரன் விலகும் போது இருக்குது அவருக்கு இருந்த ஆதரவு. அதன் பிறகு அவருடைய நடவடிக்கை பார்த்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட் பேங்கை கூட அவர் இழந்துட்டாருன்னு தான் சொல்லணும். மறுபடியும் பிஜேபி கூட சேர்ந்ததுனால வந்து இன்னும் அந்த அதிருப்தியில் கொஞ்சம் பேர் விலகிட்டாங்க. பிஜேபி வந்து சாகிற வரையிலும் பிஜேபி கூட நான் சேர மாட்டேன், பிஜேபி சேர்றது என்பது தற்கொலைக்கு சமமானது, தற்கொலை பண்ணக்க யாருன்னா விரும்புவாங்களா, இப்படியெல்லாம் உங்கள் ஊடகவியலாளர் முன்னாடியே கேட்டவர் இன்றைக்கி பாஜக கூட சேர்ந்துட்டு பாஜக சூப்பர் கட்சி அப்படின்னு சொன்னால் எல்லோரும் உப்பு போட்டு தான் சோறு திங்கிறாங்க, எல்லாரும் உப்பு போட்டு சோறு திங்கிறாங்கல்ல. அப்போ எல்லாருக்கும் உணர்வு இருக்கும் இல்லையா? அது அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கே உணர்வு இருக்கும், என்னடா நேற்று இப்படி பேசுனா இருந்தாலும் இன்றைக்கி இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்குவாங்க இல்லையா? அப்படி அந்த நினைக்கும் போது நிச்சயம் அந்த ஓட்டுகள்லாம் அவங்களுக்கு சாதகமாக போகுன்றது சொல்ல முடியாது.
இப்போ கோயம்புத்தூரை பொறுத்தவரையும் ஸ்டார், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் தொகுதி. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் நிற்கிறாரு. அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதா நேஷனல் மீடியா லெவலில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுதாங்க ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இவனுக்கு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியம் எனக்கு. ஏன்னா எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேர் தகவல் சொல்கிறாங்க, அப்படி சான்சஸே இல்லை. அப்படி ஒரு ஓட்டு அவருக்கு போட்டதை நானும் நூறு பேர்கிட்ட கேட்குறேன், யாருக்கு ஓட்டு போட்டேன்னா ஒருத்தன் கூட அண்ணாமலைக்கு போட்டேன்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க அங்கேருந்து மக்கள். எனக்கு நிறைய பேர் தகவல் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு விதமான ஒரு க கவர்ச்சி ஒரு அலை இருந்துச்சுன்னா ஓட்டு போயிருக்கோம் அவருக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லலாமே தவிர, மற்றபடி வந்து அங்கே வந்து பாமகவுக்கு ஓட்டு இல்லை கோயம்புத்தூரில், உங்களுக்கு தெரியும். அதேமாரி டிடிவி தினகரனுக்கு அங்கே ஓட்டு இல்லை, பாஜகவுக்கு மட்டும் ஓட்டு இருக்காங்க.
பாஜகவுக்கு இருக்கு, ஏடிஎம்கேவுக்கு இருக்கு.
ஏடிஎம்கே அது தனியாக நின்ட்டாங்களே, பாஜகவுக்கு இருக்குது ஓட் பேங்க்கு. அங்கே வந்து இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் இது ஓட் பேங்க் அங்கே இல்லை, அவ்வளோவா அவ்வளோவா இல்லை, பெரும்பான்மை இல்லை.
இல்லை,
அப்படிங்கும்போது அதை அவங்களால எப்படி வந்து வெற்றி பெறுவாருன்னு சொல்கிறதெல்லாம்
அண்ணாமலை அவர்களோட சமூக பின்புலமும் ஒரு பார்வை வைக்கப்பட்டுள்ளது சார்.
இல்லை. சமூக பின்பலம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ, அதாவதுங்க கொங்கு மண்டலம்னு சொல்கிறோம். கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு அதாவது கவுண்டர்களுடைய ஓட் பேங்க் வந்து அதிகம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நான் ஈரோடு தொகுதியில் இருந்தேன். ஈரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடைத்தேர்தல் நடந்தது. நான் போனோம், அந்த பிரச்சாரத்துக்கு போனோம், திமுகவுக்கு எதிராக பேசுறதுக்கு போனோம். அப்போது அங்கே ஓட் பேங்க்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தெட்டு இருபது முப்பது இருபது முப்பது சதவீதத்துக்கிட்ட வந்து அருந்ததி தலித் மக்களுடைய ஓட்டு இருக்குது. ஒரு எட்டு ஒம்பது சதவீதம் வன்னியர் ஓட்டு, இது வன்னியர் ஓட்டு இருக்குது, நாடார்ஸ் ஓட்டு இருக்குது. இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆனால் மொத்தமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீத ஓட்டுக்கு கம்மியாக தான் வந்து கவுண்டர் ஓட்டே இருக்குது. ஆனால் முஸ்லீம் ஓட்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தெட்டு சதவீதத்துக்கிட்டே இருக்குது. இருபத்தெட்டு சதவீதம் இல்லை, ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு இருக்குது. அதேமாரி தலித் அண்டு இவங்க சதவீதம் இல்லை, ஆயிரங்கள். அதேமாரி தலித்து இவங்க இவங்க அந்த ஓட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு, இப்படி எல்லாமே இருக்குது. ஆனால் அது கொங்கு வேளாளருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் தான் இருக்குது. ஆனால் அது கொங்கு பெல்ட்டாக ஆகுது. புரியுதுங்களா? என்னென்னா அங்கே கொங்கு பெல்ட்டை எப்படி மாறுதுன்னு சொன்னால், அவங்க தான் பணம் வச்சுருக்காங்க, பணம் செலவு பண்ணுறாங்க. அந்த அறுபது தொகுதி கொங்கு பெல்ட்டுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, குறைஞ்சது ஐம்பது தொகுதியில் அவங்க வேட்பாளராக நிற்ப நிறுத்தப்படுறாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் மாறி மாறி அந்த வேட்பாளரை நிறுத்துகிறாங்க. அதனால் அது கொங்கு பெல்ட்டுன்ற மாதிரி போயிடுச்சு. தவிர ஓட்டு வங்கின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கவுண்டர்களை விட மற்ற சமூகத்தினருடைய ஓட்டு வங்கி தான் அதிகமாக இருக்குது. இது யதார்த்த கள நிலவரத்தை நான் சொல்கிறேன். அதனால் வந்து அண்ணாமலை சமூகம் ஓட்டு போட்டிருந்தால் கூட ஜெயிக்க முடியாது.
இப்போ போன முறை கமலஹாசனை எதிர்த்து வானதி சீனிவாசன் அவர்களோட கடைசி நிமிஷத்தில் தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதுவுமே மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. ஸோ அந்த அந்த மாதிரி இந்த சமயம் நடக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு?
இல்லை, கடந்த முறை வந்து அதிமுக கூட்டணியில் அந்த ஜெயிச்சுங்க. இப்போ இவங்க ராஜினாமா பண்ணிட்டு தனியாக நிற்க சொல்லுங்கள். கோயம்புத்தூர் சைடெல்லாம் வந்துங்க கவுண்டரு இந்த சாதி ரீதியான ஒரு இது இருந்தாலும் அதிமுகன்னு ஓட் ஓட் பேங்க் இருக்குங்க. அந்த கொங்கு மண்டலத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாதி ரீதியான மா இதுக்கு மாறி அதிமுக ஓட் பேங்க்குன்னு ஒன்று இருக்காங்க. நான் பார்த்தேன். நான்
ஸோ இந்த தேர்தலில் இப்போ நாளைக்கு தெரிஞ்சிடும் நமக்கு பிஜேபி வெற்றி பெற்றால் அதுக்கு முக்கிய காரணமாக நீங்கள் இவிஎம் தான் சொல்லுவீங்களா சார்?
இல்லைன்னு சொன்னால் வாய்ப்பே இல்லைங்க. இந்தியா முழுக்க நான் பார்க்குறேங்க. நான் ஏங்க, அதாவது உத்தரப்பிரதேசத்துலேயே அன்றைக்கி ராகுல் காந்தியும் இவர் அகிலேஷ் யாதவும் போகிறாங்க. அறுபது ஒருத்தர் எழுதுகிற ஒரு கட்டுரை அது அறுபதுகளில் நடந்த மாதிரி கூட்டம் அப்படி வருதான் அலைமோதி. அப்போ பீகாரில் அப்படி தான் இருக்குது, கூட்டணி ஸ்ட்ராங்கு நல்லா இருக்குது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவில் பிஜேபி வேட்பாளர் போனால் அச்சு அடி அடின்னு அடிக்கிறானுங்க. பஞ்சாப் சைடு போகவும் முடியல, காஷ்மீரில் வேட்பாளர் நிப்பாட்டல, இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் ஊடகங்களில் ஏழு தொகுதி டெல்லியில் ஜெயிப்பான்னு சொல்கிறதெல்லாம்.
எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி.